Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இப்போ ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்டப்புடு பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் சுட்டு போட போட காலி பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரைக்க அப்படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதில் பாதி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுலேயும் பாதி கா கா டம்ளரு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி அலசி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிருச்சு, நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சர் சாரில் சேர்த்துக்கிடுவோம். நான் எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா அரைக்க போகிறேன் பாருங்கள், ஒரே சாரில். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேணாம், இது கூட சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்படி கையால் கரைச்சி மூடி போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு ஏழு மணி நேரம் இருக்கட்டும். நல்லா பொங்கியிருக்கு பாருங்கள், சூப்பராக மெது மெதுன்னு பொங்கி இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு பாருங்களேன். இப்போ அதுக்கு பணியாரத்துக்கு நமக்கு தேவையான மாவு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மாவு தான் எடுத்திருக்கேன், மிச்சத்தை இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம்ட்டு விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பணியாரம் சுடுற அளவுக்கு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்க வேக போட்டிருக்கேன். ரெண்டு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக காலிஃப்ளவர் போட்டு மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு அந்த தண்ணி கொதிக்கவுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த காலிஃப்ளவரை வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். இதை ஆறின பின்னாடி ஒரு காய் சீவுறதில் வச்சு நம்ம சீவி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்படி நல்லா சீவி எடுத்துட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா படபடன்னு வெடிக்கட்டும். இப்போ வெங்காயம் நான் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
சின்ன சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸில் இருக்கிறது போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். மாவு தக்கன நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாம் கலந்துக்கங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு இந்த கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சது, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்குருவோம் நல்லா. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை போட்டு கிளறி கொடுத்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேறு என்னமும் சேர்க்கனாலும் கேரட்டு, பட்டாணி இது மாதிரி நீங்கள் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த ரெண்டு காய் இருந்தது, அதனால் இதை போட்டு நான் ஸ்டஃப் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்து கிளறி கொடுத்துட்டு ஆறவும் இப்படி நமக்கு தேவையான சைஸுக்கு நம்ம குழிப்பணியாரம் போடுறதுக்கு அந்த சட்டிக்கு ஏற்ற மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பணியார சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த கரண்டியால் நம்ம கொஞ்சம் பாதி குலுக்கித்தான் ஊற்றணும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த உருளைக்கிழங்கு பாலையும் இதில் வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் நம்ம பாதி குழி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு நம்ம இந்த உருண்டையாக செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர், அதை எடுத்து ஒன்றுலேயும் நடுவில் இந்த மாதிரி பதிச்சு வச்சுருவோம். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை சுட்டு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ள ஸ்டஃபிங்கோட, அதுவும் உருளைக்கிழங்குன்னா பிடிக்காதவங்க யார் இருக்காங்க. இப்போ அது மேலே கொஞ்சம் மாவு எடுத்து மூடி மூடி போடுற மாதிரி கொஞ்சமாக இப்படி அப்ளை பண்ணிக்கிறோம் பாருங்கள். ஏன்னா நடுவில் அந்த உருளைக்கிழங்கு இருக்கணும், அதனால மேலே கொஞ்சம் இந்த மாவு போட்டு மூடி விட்டுருவோம். கொஞ்சம் வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம மாவு ஊற்றி உருளைக்கிழங்கு வைக்கையிலே பாதி வெந்திருக்குங்க இந்த பணியாரம். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலருக்கு பார்க்கும்போதே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதை பிரட்டி விட்டுக்குருவோம் ஒன்றா. கொஞ்சம் நம்ம ஊற்றும் போது தனித்தனியாக அந்த பணியாரம் இருந்தால் ஈஸியாக வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து ஊற்றிக்கங்க. இப்போ பிரட்டி போட்டு ஒரு செகண்டில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம். நான் வந்து அந்த எடுக்கிற வீடியோவையே ஸ்கிப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், பிச்சும் காட்டுறேன். பணியாரம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்டப்புடு பணியாரம் சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த பணியாரத்தை நீங்கள் சுட்டு தாங்க, உடனே தட்டெல்லாம் காலி ஆயிரும். அவ்வளோதாங்க.
இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.